என் செல்ல குழந்தையே, உன்னை நினைத்தும் உன் வாழ்க்கையை நினைத்தும் ஒருவர் அங்கே மனமுருகி அழுது கொண்டிருக்கின்றார். அவர் எதற்காக அழுகிறார் என்று தெரிந்தால் என் பிள்ளை நீயுமே நிச்சயமாக கண் கலங்கி விடுவாய். அம்மா, இந்த வெள்ளிக்கிழமையில் எதற்காக அவர்கள் கண்கள் கலங்குகின்றார்கள் என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, நான் அழுகிறார்கள் என்று சொன்னவுடன் நீ நினைக்கலாம், உண்மையாகவே இப்பொழுதெல்லாம் யாரும் யாருக்காகவும் வருத்தப்படுவதில்லை, யாரும் யாருக்காகவும் இங்கே கண்ணீர் சிந்துவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எனக்காக ஒரு ஜீவன் கண்ணீர் சிந்துகிறது என்றால் அது யாராக இருக்க முடியும் என்றுதானே என் பிள்ளை நினைக்கின்றாய். என் தங்கமே, அது யார் என்று நான் சொன்ன பிறகு நிச்சயமாக நீயும் கண்கள் கலங்கித்தான் போவாய். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று யாரும் இல்லை என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்காக ஒருவர் அங்கே மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்று அம்மா சொல்லும் பொழுது என் பிள்ளை ஒரு விஷயத்தை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கும் இருக்கிறார்கள், நம்மை பற்றி நினைப்பதற்கும் இருக்கிறார்கள், நமக்கு ஒன்று என்றால் என்னவென்று கேட்பதற்கும் நம்மை சுற்றி நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று சில விஷயங்கள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்கின்றது. நீதான் மனக்கவலை வந்தவுடன் உன்னை சுற்றி எதுவுமே இல்லாதது போல நீ உணரத் தொடங்கி விடுகின்றாய். யாருமே உனக்கென்று இல்லை என்று கதறி அழுது நிற்கின்றாய். இந்த தாயானவள் உன்னோடு இருந்துவிட்ட பிறகும் என் பிள்ளை நம்மை சுற்றி யாருமே இல்லையே என்று மனம் வேதனை அடைகின்றாய். என் தங்கமே, உன்னை பற்றி நினைப்பவர் எதற்காக அழுகின்றார் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை எதற்காக இப்படி ஆகிவிட்டது? நீ ஆசைப்பட்டு தானே இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாய். அப்படி இருக்கும் பொழுது ஏன் உன்னால் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்க முடியவில்லை என்று அவர்கள் மனம் வேதனை அடைகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் உனக்கு மட்டும் பிரச்சனைகள் அதிகமாக வருவதைக் கண்டு அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எத்தனை நாள்தான் இப்படி பிரச்சனைகளிலேயே நீயும் இருந்து கொண்டிருப்பாய்? உனக்கும் உன்னுடைய கஷ்டங்களுக்கும் ஒரு விடிவு காலம் பிறந்து விடாதா என்று அவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். நீ படுகின்ற கஷ்டங்களை நீயே நினைத்து வருத்தப்படுவதற்கு பதிலாக அவர்கள் உனக்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நீயோ சில நேரங்களில் சில பிரச்சனைகளை பற்றி பெரிதாக சிந்திப்பதில்லை. அப்படியே பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றாய். ஆனால் அவர்கள் அப்படி எண்ணவில்லை.
அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை தெளிவாக அவர்கள் கணித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் உன்னை விட அதிகமாக அவர்கள்தான் தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். என் தங்கமே, நீ இப்பொழுது இந்த தாயானவள் சொல்கின்ற வாக்கினை கேட்கும் பொழுது என்ன நினைக்கின்றாய்? நம்முடைய விஷயங்களை பற்றி நம்மை விட அதிகமாக ஒருவர் சிந்திக்கிறார் என்றால் அவர் யாராக இருக்க முடியும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, என் பிள்ளை மனநிலையில் நான் நிச்சயமாக ஒரு மிக பெரியதொரு மாற்றத்தை இவர்கள் மூலமாக கொண்டு வரப்போகின்றேன். அப்பேற்பட்ட ஒருவர்தான் அம்மா சொல்கின்றவர். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னை கணித்து கொண்டிருப்பவர். அம்மா, இந்த தாயானவள் இந்த வராகி உன்னை கவனித்து கொண்டிருக்கிறேன் என்று ஒருபுறம் இருந்தாலும் இது உன்னோடு இருப்பவர் அல்லவா? அதனால் அவர்களை பற்றி நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ எங்கு சென்றாலுமே என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எப்படி இருக்கின்றாய் என்று யார் கவனிக்கின்றார்களோ இல்லையோ, இவர்கள் அதில் அதிக கவனத்தை கொண்டவர்கள். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை சந்தித்து விடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய கஷ்டங்களை கூட பெரிதாக பொருள்படுத்தாமல் உனக்காக பல உதவிகளை செய்து கொடுத்தவர். நீயோ உனக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியாத விஷயங்களை கூட இவர்களிடத்தில் பகிர்ந்திருக்கின்றாய். எல்லா விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் சொல்லிவிட முடியாது. ஆனால் உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் உனக்கு மனது இடம் கொடுக்கும் பொழுது இவர்களிடத்தில் மெதுவாக உன்னால் சொல்ல முடியும். அந்த நேரத்தில் கூட அதிகமாக ஆர்ப்பாட்டம் செய்யாமல் உனக்கு அந்த கஷ்டங்களை எப்படி முடித்து கொடுக்க வேண்டும் என்ற தெளிவான முடிவினை இவர்களால் மட்டும்தான் எடுக்க முடியும். என் தங்கமே, இப்பேற்பட்ட ஒரு உறவு உன் வாழ்க்கையில் உனக்காக இருக்கும் பொழுது நீயோ இந்த வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, யாரோ உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று தேவையில்லாத விஷயங்களை செய்ததனால் இந்த வாழ்க்கையை வெறுத்து நீ ஓட ஆரம்பிக்கின்றாய். ஆனால் ஒன்றை மட்டும் என் பிள்ளை தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற இவர்களை ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்களை நீ கைவிட்டு விடக்கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டங்களானாலும் அவர்களோடு நீயும் சேர்ந்துதான் பயணிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற பல விஷயங்களைக் கண்டு இவர்கள் மனம் வேதனை அடைந்திருக்கின்றார்கள். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைப்பதற்கு மிகப்பெரிய உதவியையும் இவர்கள்தான் செய்திருக்கின்றார்கள். யாருமே உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாத நேரத்தில், செய்ய முன் வருவதற்கு தயாராக இல்லாத நேரத்தில், பரவாயில்லை, எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம், நான் இருக்கிறேன் என்று உனக்கு உறுதுணையாக இருந்தவர். என் தங்கமே, இப்பேற்பட்ட குணங்களை கொண்டவர், உனக்காக கண்ணீர் சிந்துகின்றவர் யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்கமே, அது யாரும் இல்லை, உன்னுடைய தாய், உன்னை பெற்ற உன்னுடைய அம்மா. என் தங்கமே, உனக்கு இரண்டு தாய் இருக்கின்றார்கள் அல்லவா? உன்னை பெற்ற அந்த தாய் உன்னை நினைத்து எப்பொழுதுமே கண்ணீர் சிந்தாத நாள் இல்லை. நீ நல்ல நிலைக்கு இருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு பிரச்சனையில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்று நினைத்து அவர்கள் வேதனைப்படுகின்றார்கள். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு பல வாய்ப்புகளை கொடுத்தது. அதை சரியாக உன்னால் பயன்படுத்த முடியவில்லை. நீ தோல்வியை தழுவி நின்றாய். அந்த நேரத்தில் மற்றவர்கள் எல்லோருமே உன்னுடைய தோல்வியை மட்டும்தான் பார்த்தார்கள். ஆனால் உன்னுடைய தாய் மட்டும்தான் இந்த தோல்வி கொடுத்த வழியிலிருந்து உன்னை எப்படி மீட்டெடுக்க வேண்டும் என்று சிந்தித்து கொண்டிருந்தார். என் குழந்தையே, இது போன்று உன்னுடைய மனது எதை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் உன்னை விட அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இத்தனை நாள் பட்டது, நீ கஷ்டப்பட்டது எல்லாமே போதும். ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். யாரும் உனக்கில்லை என்று மட்டும் நீ நினைக்காதே. என் தங்கமே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு உதவியாக உன் அருகில் இருக்கக்கூடிய உன்னை பெற்ற தாயானவர் இருக்கின்றார் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, சிலருக்கு அவர்களின் தாயை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். என்ன சொன்னாலும் புரிந்து கொள்வதில்லை, என்ன நடந்தாலும் பிரச்சனை என்று இருக்கலாம். என் தங்கமே, அப்படி யாருக்கேனும் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அவர்களின் என்ன உணர்வுகளை நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். அவர்களின் எண்ணமும் உன்னுடைய எண்ணமும் வேறு வேறாக இருக்கின்றது என்று அர்த்தம். ஏதோ ஒரு விஷயத்தினால் இருவருக்கும் இடையில் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகளால் தான் இது போன்று பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். என் தங்கமே, சரியாக எது நடந்தாலும் பரவாயில்லை. இனிமேலாவது ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு ஜீவன் இருக்கின்றது. அந்த ஜீவன் எப்பொழுதுமே உன்னை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றது. உன்னிடத்தில் வெளிப்படையாக அதிக காட்டத்தோடு நடந்து கொண்டாலும் அதிக எதிர்ப்பினை வெளிப்படுத்தினாலும் அவர்கள் எப்பொழுதுமே உனக்காக மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இவர்களை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அருமையான பொக்கிஷம், அருமையான வரம் உன்னை பெற்ற தாய் என்பதை மறந்து விடாதே. யார் அவர்களை காயப்படுத்தினாலும் நீ மட்டும் ஒரு பொழுதும் அவர்களுக்கு காயங்களை கொடுத்து விடாதே. என் தங்கமே, இனி இந்த வராகி உன்னோடு, உன்னை பெற்ற தாயோடு நிச்சயமாக உனக்கு எல்லா ஆசிகளையும் வழங்கிக் கொண்டிருப்பேன். அவர்களின் கண்ணீரை துடைத்து உன் வாழ்க்கையில் நல்ல நிலையை நீ அடைய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.